ஹலோ செல்லங்களே, வணக்கம். தமிழரசி வைத்திலிங்கம் யூடியூப் சேனலுக்காக உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இப்போ அம்மா கிச்சனில் இருக்கிறேன். கிச்சனில் அம்மா என்ன பண்ண போறான்னு நீங்கள் நினைக்கலாம். அம்மா வந்து 1 கிலோ சிக்கன் எடுத்தேன். அதில் வந்து பாதி குழம்பு பாதி வறுவல் செய்ய போகிறேன். அதை தான் வீடியோவாக போட போகிறேன். இப்போதைக்கு குழம்பு எப்படி செய்ய போகிறேன்னு பார்த்துங்க. குழம்புக்கு வேண்டியதை நான் பண்ணுங்கிறேன். இங்கே பாருங்க, இது 1 கிலோ சிக்கன் இவ்வளவு இருந்துச்சு. இது எலும்பெல்லாம் குழம்புக்கு வச்சுருக்கேன். இது வறுவலுக்கு. இதை நான் அப்புறமா காட்டுறேன். இதை மட்டும் அதில் இருந்த கறியெல்லாம் எலும்பெல்லாம் தனியாக எடுத்துட்டேன். கறியாக இருக்கிறத தனியாக எடுத்துட்டேன். இது வந்து இப்போ எலும்பை மட்டும் போட்டு, எலும்புன்னு சொல்ல முடியாது, எதுலேயும் கறி இருக்குது. ஒன்று எலும்பு இல்லை, எலும்புனா எலும்புன்னு தனியாக இருக்காது, கறி இருக்கும். அதனால கொஞ்சம் அந்த எலும்பு இதெல்லாம் கால் எலும்பு அந்த எலும்பு இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை மட்டும் தான் இப்போ போட்டு குழம்பு வைக்க போகிறேன். அம்மா எப்படி குழம்பு வைக்கிறேன்னு பாருங்கள். இதை வந்து க்ளீன் பண்ணிட்டேன். மஞ்சத்தூளும் கல் உப்பும் போட்டு நல்லா அலசி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதை நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னு பாருங்கள். எல்லாம் நீங்கள் செய்கிறது தான். அது ஏதோ சின்ன மிஸ்டேக் என்னாச்சும் நான் பண்ணலாம், நீங்கள் பண்ணலாம். அது என்னன்னு பார்த்துட்டு நம்ம அதை திருத்திக்கிட்டு நம்ம குழம்பு வைப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா குக்கர் எடுத்துட்டோம்ப்பா. சின்ன குக்கர் தான். கல்லுப்பு மஞ்சத்தூள் போட்டு அலசின கறிமா போடுறேன். தண்ணி எடுமா, வாட்டர் கலந்து தண்ணி எடுப்போம். உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா அலசின கறியை குக்கரில் வச்சிருக்கிறேன். இது கூட அம்மா என்ன செய்ய போறேன்னா, கொஞ்சோண்டு தக்காளி, கொஞ்சோண்டு வெங்காயம், கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒவ்வொரு வெங்காயம் ஒரு தக்காளின்னு நினச்சிக்கிங்களேன். பச்சை மிளகாய், வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய், புரியுதுங்களா? இது கூட கழுவுப்பா. இதை பாருங்க, 1 ஸ்பூன் கல் உப்பு போடுறேன். இது நான் செய்கிறது வந்து ஒரு குழந்தைய சேர்த்து மொத்தம் 8 பேருக்கு செய்கிற சாப்பாடு. நல்ல தண்ணி தான் ஊற்றுறேன். அந்த கறி முழுற அளவுக்கு ஊற்றுனா போதும் ஐயா தண்ணி, அவ்வளோதான். போட்டாச்சா? இதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன்.
ஃபஸ்ட்டு இதை வேக வச்சுடுவோம். அதுக்கப்புறம் அடுத்தது என்ன செய்கிறேன்னு நான் காட்டுறேன். மஞ்சத்தூள், குக்கர் மூடிடு, அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இந்த சிக்கனை தூக்கி இதில் போட்டாச்சு. ஒரு 4 விசில் வரட்டும். ஒரு சிக்கன்லாம் கம்மி தான், 4 விசில் வரட்டும். இப்போ அடுத்தது என்ன செய்ய போகிறேன்னா, அரைக்கிறதுக்கு தேங்காய், பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஜீரகம், சோம்பு, கசகசா, மிளகு. மிளகு கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சுருக்கிறேன், மிளகு. இதை எல்லாத்தையும் சேர்த்து குழம்புக்கு அரைச்சிடுவோம். நல்லா பார்த்துங்க. தேங்காய், பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஜீரகம், சோம்பு, கசகசா, மிளகு. அம்மா கடையிலலாம் மசாலா நான் வாங்கி போட மாட்டேம்மா. இவ்வளவு தான் நான் சேர்க்குறது. இதான் தேங்காய், கசகசா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி போடுறது தான் நான் செய்கிறது. கொஞ்சம் தண்ணி ஊற்றிப்போம்ப்பா. இதெல்லாம் எப்படி அரைக்கணும்னு உங்களுக்கு தெரியும். நல்லா நெய்ஸாக அரைச்சிக்கங்கம்மா.
எல்லாம் போட்டு அரைச்சது இந்த இப்படி இருக்குது சரிங்களா? நைஸாக அரைச்சாச்சு. இதை அப்படியே தனியாக வச்சிடுறேன். இதில் முக்கியமானது அம்மா என்ன சேர்க்கலையேன்னு யோசிப்பீங்க. அம்மா செய்கிறாங்க, என்ன முக்கியமானது காட்டுது. இஞ்சி பூண்டு 3 பூண்டுமா, ஒரு இஞ்சி துண்டு அம்மா தனியாக பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இது வந்து இதோட போட மாட்டேன்னா, இதோட போடாத வதக்கக்குள்ளே தான் நான் அதை இஞ்சி பூண்டு விழுத சேர்ப்பேன். பார்த்துங்க, அவ்வளோதான். தாளிக்கிறதுக்கு இதே விட்டோம். தாளிக்கிறதுக்கு என்னன்னு கேட்டுறேன் பாருங்க. பிரிஞ்சி இலை, அன்னாசி பூ, சேம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இதுதான் தாளிக்கிறது. புரியுதுங்களா? இதான் தாளிக்கிறேன். இதோட கருவேப்பிலை. கொஞ்சம் வெங்காயம் அதில் ஆட் பண்ணியிருக்கேன், இதில் போட்டிருக்கிறேன் வேக வைக்கக்குள்ள. பாக்கி வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் இல்லை இருக்குது, வதக்கி தாளிக்கிறதுக்கு. கட் பண்ணிட்டு 4 விசில் வரட்டும், வெயிட் பண்ணுவோம். இப்போ 3 விசில் வந்திருக்கு. இன்னும் ஒரு விசில் வந்தோன்னா இதை ஆஃப் பண்ணிவிடுவோம். தண்ணி வந்து திட்டமாக வைங்கம்மா. தண்ணி வந்து கறிக்கு மேலே இருக்கும். கறிக்கு மேலே வந்தால் குக்கர் ஃபுல்லாக வழியும். திட்டமாக அந்த கறி அளவுக்கு வச்சிட்டிங்கன்னா தண்ணி 4 விசில் ஓகே. அப்படி எடுத்து அப்படி வச்சுருவோம். அது கொஞ்சம் அடங்கட்டும். கடாயை அடுப்பில் வச்சாச்சு. அடுத்த வேலை.
என்ன ரவுண்டை வச்சுட்டு இதுதான் எண்ணெய் ஊற்றிக்கிட்டோமா. நம்ம ஒன்று ஒன்றையும் வதக்கங்காட்டியும் அதில் ப்ரெஷர் இறங்கிடுவாங்க. கரைஞ்சி இருக்கும். அது இருக்கட்டும், கொஞ்சம் நேரம் இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், அவசரம்.
இருங்க.
அந்த தேங்காவுலேயும் நம்ம அரைக்கக்குள்ளே சோம்பு ஜீரகம் போட்டிருக்கோம். இதில் நான் சோம்பு மட்டும் போட்டுக்கிறேன். ஒரு அன்னாசி பூ, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, அவ்வளோதான். பொரியிறாரா? கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை போடணும். இப்போ வெங்காயம் போடுவோம். நல்லா வதக்குவோம்பா. இருக்கட்டும், இருக்கட்டும், ஆரம்பிச்சோம். நம்ம ஹெல்ப்புக்கு குட்டீஸ் ஒருத்தவர் உள்ளே நிற்கிறாரு. அம்மா நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். நம்ம குட்டீஸ் எல்லாம் ஓரளவுக்கு சமைப்பாங்கம்மா. சமையத்தில் விடக்கூடாது, இருந்தாலும் நம்ம கைட் பண்ணால் வந்து நின்றுக்கிட்டு இருந்தால் கொஞ்சம் சமைப்பாங்க. ரசம் வைப்பாங்க, அப்புறம் முட்டை ஆம்லேட் போடுவாங்க. இதெல்லாம் நம்ம குட்டீஸ் வந்து செய்வாங்க. சப்போஸ் எனக்கு தலைவலிக்குது ஏதாச்சும் நான் படுத்துட்டேன்னா சுடு தண்ணி வச்சு கொடுப்பாங்க. யாருக்கு இந்த பாக்கியெல்லாம் கிடைக்கும்? அந்த விஷயத்தில் நான் லக்கி தானே. வதங்கிடுச்சா? இப்போ ஒரு 3 பச்சை மிளகா. நம்ம கொஞ்சம் காரம் சாப்பிடுவோம் செல்லங்களே, அதனால் 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன். போட்டுக்கிட்டு தக்காளியை போடுவோம்.
அவ்வளோதான். இது நல்லா வதங்கட்டும். அம்மா வீட்டு சிக்கன் குழம்பு இதுமாரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க எப்படி இருந்துச்சுன்னு. அம்மா வந்து கடையில் எந்த ஐட்டமும் இது மசாலா ஐட்டம்லாம் நான் எதுவுமே வாங்கி போட மாட்டேன்ப்பா. ஏன்னா இதுலேயே இருக்குது, நம்ம நேச்சுரலாக நம்ம செய்வோம். அதனால் ஏன்னா அது எப்போ அரைக்கிறது எப்போ பேக் பண்ணுறது எல்லாம் நம்மளுக்கு தெரியாது. பிரியாணி செஞ்சேன்னா இந்த மசாலா ஐட்டத்தை லைட்டாக வறுத்துட்டு கொஞ்சம் தனியாக வச்சு அதை நான் செய்யக்குள்ளே நான் சொல்கிறேன். அதுமாரி செஞ்சு போட்டோன்னா பிரியாணி இங்கே செஞ்சாலும் நம்ம ஒரு 4 வீடு வரைக்கும் அந்த வாசம் கம் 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 கம்முன்னு இருக்கும். பிரியாணி செய்யக்குள்ள அந்த சீக்கிரம் ஐட்டம் சொல்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவோம். இது பாதி சிக்கன் வறுவலுக்கு வச்சுருக்கிறேன். வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடும். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஃபஸ்ட்டு போட்டிங்கன்னா அது ஒட்டிக்கும் அந்த கடாயில். அப்புறம் நம்ம போட்டு சுரண்டிக்கிட்டு கிடக்கணும். நீங்கள் கடைசியாக போட்டிங்கன்னா அந்த எண்ணெய்க்கும் அந்த வெங்காயம் இதுக்கும் உங்களுக்கு நல்லா மிக்சிங் ஆகும், வாசம் நல்லா ஸ்மெல் இருக்கும். இப்போ நம்ம ஐட்டத்தெல்லாம் சேர்ப்போம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டேன். தனி மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன்ப்பா. ஏன்னா நம்ம மிளகு ஆல்ரெடி போட்டிருக்கிறோம், அதனால் அரை ஸ்பூனு தனி மிளகாத்தூள். அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், 1.5 ஸ்பூன் போட்டுக்கணும். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாரி போட்டுக்குங்க. ஏன்னா நம்ம சிக்கனில் வந்து உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறேன், அதனால இதில் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடுறேன்.
அடுப்பை சிம்மில் வச்சுருக்கேன். அவ்வளோதான். நல்லா இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. சிம்பிள்மா, எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு கிச்சனுக்கு வந்தால் சிம்பிளாக செஞ்சுட்டு அழகாக செஞ்சுட்டு ஓடி போயிடலாம் கிச்சனை விட்டு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணுறேன். வந்துக்கு பாரு, இந்த இதை அதில் ஊற்றிடுவோம். இது கொஞ்சம் தண்ணி ஊற்றுப்பா, கொஞ்சமாக. குக்கரை கழுவி கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கணும். தலை தலைன்னு கொதிக்கிறாரா, இவ்வளோதான். இதுக்கப்புறம் அந்த தேங்காய் நல்லா வாசம் மூக்க தொலைக்குதா? நல்லா வாசம், நல்லா மூக்க தொலைக்குதா? வாசமாக இருக்கா? இவ்வளோதாம்மா சிம்பிளான சமையல்மா, ஹெல்த்தியான சமையல், சிம்பிளான சமையல். கரெக்டாக எல்லாத்தையும் செய்யுங்க. நல்லா அந்த மசாலா அந்த சிக்கனு எல்லாம் வெந்து ஒன்றா மிக்சிங் ஆகி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காயெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த கலவையை எடுத்து ஊற்றுவோம். ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். இதை பாருங்கள், எண்ணெய் விட்டு இருக்கா? ஒரு கிண்டை, அப்படி ஒரு கிண்டை, இப்படி ஒரு கிண்டை.
இதுக்கு மேலே இந்த தேங்காய் சோம்பு அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்க. அம்மா மிக்சிலே தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா இன்னும் ஒரு பாத்திரம் வந்துட்டு கழுவணும்ல, அதனால் கழுவுறதுக்கு நம்மளுக்கு தானே தெரியும் அதோட வேல்யூ. இந்த பாருங்க, ஒரு 5-6 பாத்திரத்தை போட்டுக்கிட்டு மாக்கு மாக்கு நம்ம கழுவிட்டு கிடக்க வேணாம். தண்ணி எடுப்பா, தண்ணி எடு, தண்ணி எடுமா தங்கம்
முடியுது.
எடு.
உள்ள மாட்டிட்டு.
மிக்சியை கழுவி தண்ணி அம்மா ஊற்றிக்கிட்டேன். உப்பு காரம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஓகேம்மா, உப்பு மட்டும் கொஞ்சம் போடலாம். உப்பு மட்டும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பெல்லாம் பார்த்துக்கிட்டு போடுங்கம்மா. உங்களுக்கு உப்பு காரம் எப்படியோ அது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இந்த பாருங்க, அம்மா வீட்டு குழம்பு, சிக்கன் குழம்பு, நல்லா எண்ணெய் விட்டு சூப்பராக இருக்கா? அவ்வளோதாம்மா. இப்போ கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லியை போட்டு நம்ம இறக்கிட வேண்டியதுதான். அவ்வளோதான். நல்லா எப்படி இருக்கு? நல்லா கம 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 கமன்னு வருதா? முடிஞ்சிடுச்சுமா. சிக்கன் குழம்பு ரெடி. எல்லாரும் சாப்பிட வரலாம். அங்கே போயிரு, எல்லாரும் சாப்பிட வரலாம். இதேமாரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி சிக்கன் குழம்பு வந்துச்சுன்னு நீங்கள் சொல்லுங்கள். காரம் மட்டும் உங்களுக்கு தகுந்த மாரி போட்டுக்கங்கம்மா. நம்மளுக்கு கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அம்மா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் செல்லுங்களே.